தினம் ஒரு மூலிகை வரிசையில் நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் தாத்தா பூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிணற்று பாசான் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை தான் இது இப்போ நாம் பார்க்கக்கூடியது. இந்த கிணற்று பாசான் மூலிகை வெட்டுக்காயங்கள் வெட்டுக்காயங்களை குணப்படுத்துறதுல ஒரு முதன்மையான மூலிகை இந்த கிணற்று பாசான். ஏதாவது திடீர்னு அடிபட்டுருச்சு, ரத்தம் ஒழுகுது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கிராமத்து பக்கம் இந்த இலையை வந்து பறிச்சிட்டு வந்து கையில் ரெண்டு கையிலையும் வச்சு கசக்குவாங்க. கசக்கி அந்த சாறை வந்து அந்த புண்ணு மேலே புழிஞ்சு விடுவாங்க. அவ்வளோதான். அடுத்த அடுத்த நிமிஷம் வந்து மீண்டும் அவங்க இயல்பான ஒரு வாழ்க்கை முறைக்கு திரும்பிடுவாங்க, அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைய நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, கட்டு போடுவாங்க, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் எந்த விதமான ஒரு அச்சமும் இல்லாமல் இது சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த கிணற்று பாசான் தலையை மட்டுமே நம்பி நம்ம தாத்தாக்கள்லாம் வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை இந்த கிணற்று பாசான் என்கிற தாத்தா பூடு. இது வெட்டுக்காயங்களை தையல் போடாமையே ஆற வைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.